ஈழமக்களின் போர்வலியை நாவல்கள், இலக்கியங்கள் மூலம் வெளியுலகிற்கு கொண்டு வந்தவரான ஈழ மண்ணின் மூத்த இலக்கிய படைப்பாளரும் ஊடகவியலருமான நான் யோகேந்திரநாதரின் மறைவு ஊடக அமைப்புகள் ஆழ்ந்த அனுதாபங்களை வெளியிட்டுள்ளன. வடக்கு, கிழக்கு மற்றும் புலம்பெயர் நாடுகளில் ஊடக அமைப்புகள் வெளியிட்டுள்ள அனுதாப செய்தியில் யோகேந்திரனின் மறைவு தமிழ் ஊடகத்துறைக்கு பேரிழப்பு என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ் இலக்கியவாதிகள் பலரும் அனுதாபங்களை வெளியிட்டுள்ளனர். யோகேந்திரன் நேற்று ஞாயிற்றுக்கிழமை யாழ்ப்பாணத்தில் இறைபதமடைந்துள்ளார். 60 ஆண்டுகளுக்கும் மேலாக இலங்கையின் தமிழ் இலக்கிய உலகில் பிரகாசித்த மூத்த படைப்பாளர் இவராவார். தமிழ் ஊடகத்துறையிலும் பெரும் பங்காற்றியுள்ளார். ஈழ விடுதலை போர் குறித்த அனுபவங்களையும் ஆதாரங்களையும் தன்னகத்தே கொண்டிருந்து உயிர்த்தெழுகை நாடகம், நீந்தி கடந்த நெருப்பாறு நாவல் போன்ற மாபெரும் இலக்கிய படைப்புகளை ஈழத்தமிழ் மக்களுக்கு கொடுத்திருந்தார். இவர் புனைவுகளற்ற போரியல் ஆவணங்களாக தன் படைப்புகளை வெளிக்கொணர அயராது பாடுபட்டிருந்தார். காலங்கள் கடந்தாலும் யோகேந்திரனின் இலக்கியங்கள் ஈழத்தமிழ் மக்களின் போர் நிலைகள் பற்றி எப்போதும் பேசும் ஆவணங்களாக காணப்படும் என்பது குறிப்பிடத்தக்கதாகும். ஈழத் தமிழர்களின் அரசியல் விடுதலையை நிரந்தரமாக பெற்றுக்கொள்ளக்கூடிய முறையில் 2025ஆம் ஆண்டு அமைய வேண்டும் என தமிழரசு கட்சியின் மூத்த உறுப்பினரும் பாராளுமன்ற உறுப்பினருமான எஸ். ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசு கட்சியின் கிளிநொச்சி கிளையின் ஏற்பாட்டில் நத்தார் தின நிகழ்வும் ஆண்டிறுதி ஒன்று கூடலும் கட்சி அலுவலகத்தில் நேற்று ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. அங்கு உரை நிகழ்த்திய போதே ஸ்ரீதரன் இவ்வாறு தெரிவித்துள்ளார். நல்லிணக்க முயற்சியில் புதிய அரசாங்கம் எந்தவொரு முயற்சியையும் இதுவரை முன்னெடுக்கவில்லை என்றும் அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். பிறக்கவுள்ள புத்தாண்டில் புதிய அரசியல் யாப்பை உருவாக்கவுள்ளதாக அரசாங்கம் கூறுகின்றது. இது தொடர்பாக மிகுந்த கரிசனையோடு இருப்பதாகவும் தெரிவித்துள்ளது. பொருத்தமான அரசியல் தீர்வை அரசாங்கம் வழங்குமானால் அதற்காக இணைந்து பயணிக்க உள்ளதாகவும் ஸ்ரீதரன் மேலும் தெரிவித்துள்ளார்.
வருகிற 2025ஆம் ஆண்டு தன்னுடைய அடையாளத்தை தரும் என்று நாங்கள் நம்புகிறோம். தமிழ் மக்களுடைய தனித்துவமான தனி தேசிய அடையாளமும் அவருடைய தமிழ் தேசிய இருப்பும் முக்கியத்துவம் பெற்று இழந்து போன எங்களுடைய மக்களின் இழப்புகளில் இருந்தும் நாங்கள் எங்களுடைய ஒவ்வொரு உயிர்களினுடைய ஆத்மாக்களின் சிந்தனைகளிலிருந்தும் எங்கள் தேசத்தை மீண்டும் கட்டியெழுப்புவதற்கான பயணத்தில் வருகிற ஆண்டும் புதிய பொலிவும் புதிய தெம்பும் எங்களுக்கு கிடைக்கும் என்ற நம்பிக்கை உண்டு. கடந்த காலங்களில் நாங்கள் கண்ட சவால்கள், அடைந்த மாற்றங்கள் முக்கியமானவை. அந்த அனுபவங்களையும் அந்த வரலாற்று பாடங்களையும் வைத்துக் கொண்டு வரப்போகிற ஆண்டு கட்சிக்கு உள்ளேயும் சரி கட்சிக்கு வெளியிலேயும் சரி நாங்கள் சவால்களை எதிர்கொண்டு பயணங்களை மேற்கொள்வோம் என்ற நம்பிக்கை எம்மிடம் உண்டு. அந்த நம்பிக்கைக்கும் சவால்களுக்கும் நாங்கள் முகம் கொடுக்க தயாராக இருக்கிறோம். அந்த தைரியமும் நம்பிக்கையும் இயற்கை என்னும் இறைவன் எங்களுக்கு தந்த அடிப்படையில் கிடைத்திருக்கிறது. ஆகவே அந்த முயற்சிகள் வெற்றி பெறும். அந்த வெற்றியோடு வருகிற ஆண்டை வெற்றிகரமான ஆண்டாக சந்திக்க தமிழர்கள் தயாராகிக் கொண்டிருக்கின்றோம்.
இன்று திங்கட்கிழமை முதல் அடுத்த சில நாட்களுக்கு வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் மழையுடன் கூடிய காலநிலை காணப்படும் என இலங்கை வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. சில இடங்களில் 75 மில்லி மீட்டருக்கும் அதிகமான கனமழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாகவும் ஏனைய இடங்களில் பிற்பகல் அல்லது இரவில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் கூறியுள்ளது. வடக்கு, கிழக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களில் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு 30 தொடக்கம் 35 கிலோமீட்டர் வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும். இதனால் கடற்பரப்புகள் அவ்வப்போது ஓரளவு கொந்தளிப்பாகவும் காணப்படும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. வடக்கு, கிழக்கு உள்ளிட்ட இலங்கை தீவின் பல இடங்களில் கடந்த வாரத்தை விட மரக்கறிகளின் விலைகள் அதிகரித்துள்ளன. ஒரு கிலோ போஞ்சியின் மொத்த விற்பனை விலை 350 முதல் 400 ரூபாய் வரையிலும், பச்சை மிளகாய் ஒரு கிலோ 800 முதல் 1400 ரூபாய் வரையிலும் விலை அதிகரித்துள்ளது. இதற்கு மேலதிகமாக கரட், வெண்டைக்காய், தக்காளி உள்ளிட்ட பல வகையான மரக்கறிகளின் விலைகள் வழக்கத்தை விடவும் அதிகரித்துள்ளது. ஒரு கிலோ பூசணிக்காய் தற்போது 300 தொடக்கம் 400 ரூபாயாக விற்பனை செய்யப்படுகின்றது. யாழ்ப்பாணம் பருத்தித்துறை 750 வழித்தடத்தில் பொதுமக்களுக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்தும் வகையில் தனியார் பேருந்தை செலுத்திய உரிமையாளரின் பயணிகள் அனுமதி பத்திரம் இடைநிறுத்தப்பட்டுள்ளது. குறித்த தனியார் பேருந்து சாரதிகள் நடைமுறைகளை மீறி பொதுமக்களுக்கு இடையூறு விளைவிக்கும் வகையில் பயணித்தமை தொடர்பாக சமூக ஊடகங்களில் பகிரப்பட்ட காணொலிகள் தொடர்பிலும் வடக்கு மாகாண ஆளுநரின் கவனத்துக்கு கொண்டு செல்லப்பட்டு ஆளுநரின் அறிவுறுத்தலுக்கு அமைய வட மாகாண வீதி பயணிகள் போக்குவரத்து அதிகார சபையின் தலைவரினால் இடைஞ்சல் விளைவித்த தனியார் பேருந்தின் உரிமையாளரின் பயணிகள் அனுமதி பத்திரம் இடைநிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. சாரதி, நடத்துனர் மற்றும் சிற்றூர்தியின் உரிமையாளர் மேலதிக நடவடிக்கைக்காக உரிய ஆவணங்களுடன் அதிகார சபைக்கு சமூகமளிக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக அதிகார சபையின் தலைவர் க. மகேஸ்வரன் அறிவித்துள்ளார். நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தல் வேட்பாளர்களின் வருமானம், செலவு அறிக்கைகளை சமர்ப்பிக்காத வேட்பாளர்கள் தொடர்பான போலீஸ் விசாரணைகள் நிறைவடைந்துள்ளதென போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். இது தொடர்பான அறிக்கைகள் சட்டமா அதிபர் திணைக்களத்திற்கு அனுப்பி வைக்க தயார் நிலையில் இருப்பதாகவும் அவர்கள் மீது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்வது குறித்து அடுத்த அமர்வில் முடிவு எடுக்கப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். தென்கொரியாவில் உள்ள முவான் விமான நிலையத்தில் விமானம் தரையிறங்கும் போது ஏற்பட்ட விபத்திற்கு இலங்கை வெளிவிவகார அமைச்சு இரங்கல் தெரிவித்துள்ளது. இந்த சம்பவத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு இரங்கல் தெரிவித்துள்ள அமைச்சகம் காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய பிரார்த்திப்பதாகவும் தெரிவித்துள்ளது. குறித்த விபத்தில் 2 பேர் மட்டுமே உயிருடன் மீட்கப்பட்டதாகவும் அதில் பயணம் செய்த 179 பேரும் உயிரிழந்துள்ளதாகவும் தென்கொரிய அரசாங்கம் அறிவித்துள்ளது.
இலங்கையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள மியன்மார் அகதிகளை சந்திக்க அனுமதி வழங்குமாறு கொழும்பில் உள்ள இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு ஜனாதிபதியிடம் கோரிக்கை விடுத்துள்ளது. மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் தலைவர் நீதிபதி LDP Dehideniya ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவிடம் எழுத்து மூலம் இது தொடர்பான கோரிக்கைகளை விடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அண்மையில் மியான்மரில் இருந்து படகில் வந்த அகதிகள் முல்லைத்தீவு கடற்பரப்பில் இலங்கை கடற்படையினரால் மீட்கப்பட்டனர். கப்பலில் இருந்த 12 பணியாளர்கள் நீதிமன்றத்தில் ஆயர்படுத்தப்பட்ட பின்னர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். ஏனையவர்கள் கோப்பாப்பிளாவு விமானப்படை தளத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். முகாமில் உள்ள அகதிகளில் 40க்கும் அதிகமானோர் சிறுவர்கள் எனவும் அவர்களில் பெரும்பாலானோர் கைக்குழந்தைகள் எனவும் தெரிவிக்கப்படுவதால் இது தொடர்பில் ஆராய வேண்டிய பொறுப்பு இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவிற்கு இருப்பதாகவும் அமைப்பாளர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர்.